வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. துவரங்குறிச்சியில் துணை முதல்வர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சியில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. பேருந்து நிலையம் அருகே பேரூர் கழக செயலாளர் நாகராஜ் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாச்சலம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
துப்புரவு பணியாளர் வேலை செய்கிற பெற்றோர்கள் இருவரும் துப்புரவு பணியாளர்கள். அப்படிப்பட்ட துப்புரவு பணியாளர்களுக்கு மகளாக பிறந்த ஒரு மாணவி +1 தேர்வில், குரூப் 1 தேர்வின் மூலமாக மிக கல்வித்துறையிலே கொண்டு வந்த சாதனைகள் மூலமாக மிக சிறப்பாக படித்து அவருடைய தாயாரும் தந்தையும் எங்கு துப்புரவு பணியாளராக பணியாற்றுகிறார்களோ அதே முனிசிபாலிட்டிக்கு இந்த அரசு பள்ளியிலே படித்த ஒரு மாணவி கார்ப்பரேஷன் கமிஷனராக வந்த வரலாறு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியிலே தான் நடந்திருக்கிறது. மலை ஜாதி இனத்தை சேர்ந்த ஒரு பெண், அங்கு செல்போன் வசதி கூட கிடையாது. அந்த மலையிலே பிறந்த அந்த மலைஜாதி பெண் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த கல்வித்துறையிலே மாற்றங்கள் மூலமாக மிக சிறப்பான ஒரு கல்வியை பயின்று இன்றைக்கு நீட் தேர்விலே வெற்றி பெற்று மருத்துவராக உயர்ந்திருக்கக்கூடிய நிலையும் இதே பள்ளி கல்வித்துறையின் மூலமாக அந்த சாதனை எட்டப்பட்டிருக்கிறது. ஆக முன்னேற்ற கழகம் இந்த ஆட்சியினுடைய செயல்பாடுகள், நிர்வாக திறன் இன்றைக்கு மக்களை கவர்ந்த காரணத்தினாலே தான் இந்த பேரூராட்சி கடந்த காலத்திலே இந்த பேரூராட்சி திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த ஒரு காலத்திலே நாம் அதை அடைய முடியவில்லை. ஆனால் இன்றைக்கு இந்த துவரங்குறிச்சி பேரூராட்சியிலே திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சிக்கு இது ஒரு சான்றாக இருக்கிறது.
கூட்டத்தில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. கூட்டத்தில் மாவட்ட அவைத்தலைவர் பண்ணப்பட்டி கோவிந்தராஜன், மாவட்ட பொருளாளர் குணசேகரன், மணப்பாறை நகர செயலாளர் மு. செல்வம், ஒன்றிய செயலாளர்கள் சின்னடைக்கண் செல்வராஜ், பழனியாண்டி, பொன்னம்பட்டி பேரூராட்சி தலைவர் சரண்யா, தலைமை கழக பேச்சாளர் ஷேக் அலிமாஸ் அலி, துணை செயலாளர் ராஜா முகமது உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.